இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த 2024 வருஷத்தில் புக் my ஷோவில் வந்து எந்தெந்த படங்கள் அதிகமான டிக்கெட்டுகள் விற்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த டாப் 10 லிஸ்ட்டை தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இப்போ ஒரு விஷயத்த சொல்லிடுறோம். அதாவது சின்ன பட்ஜெட்டாக இருந்தாலும் கூட lubber pandhuங்கிற படம் வேற லெவலில் ஹிட் ஆச்சு. அதோட அந்த டிக்கெட் சோல்ட் அவுட் ஆன நம்பர்ஸ் எவ்வளோனா 8,30,000 டிக்கெட்ஸ் வந்து வேற லெவலில் கலெக்ட் ஆச்சு. அது வந்து 11வது இடத்துல இருக்குது. ஏன்னா நம்ம சொல்ல போகிறது 10 இடம் தான். உடனே lubber pandhu எங்கேயா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அது 11வது இடத்துல இருக்குது. அந்த பட்ஜெட்டுக்கு அத்தனை டிக்கெட்கள் விற்றதே அபார சாதனை அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இப்போது இந்த டாப் 10 லிஸ்ட்டை பார்த்துருவோம். 10வது இடத்துல thangalaan, பா ரஞ்சித் சியான் விக்ரம் கூட்டணியில் உருவான அந்த படம் 8,70,000 டிக்கெட்டுகள் விற்று வேற லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா பெரிய எதிர்பார்ப்பு, ஆனாலும் கூட ரொம்ப ரொம்ப சுமாரான ரிசல்ட்டால் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து இவ்வளோ தான் டிக்கெட்டுகள் விற்றிருந்தது. 10வது இடத்துல இருக்குது. ayalaan படம், நம்ம sivakarthikeyan ஓட படம், சயின்ஸ் ஃபிக்ஷன் படம், ரவிக்குமார் படம், இப்படிங்கிற அடைமொழியோட வந்த இந்த படம் 9,68,000 டிக்கெட்டுகள் விற்று 9வது இடத்துல இருக்குது. அப்போ 8வது இடத்துல என்ன அப்படின்னா நம்ம சுந்தர்சி இயக்கத்தில் உருவான aranmanai 4. நமக்கே தெரியும், 10 தடவை இல்லை 10,000 தடவை சொன்னாலும் கூட அந்த படத்தின் மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் நம்ம தமன்னாவும் ராஷி கண்ணாவும் போட்டி போட்டு கிளாமர் காட்டினது தான். குறிப்பாக அந்த படம் முடிஞ்சு அந்த ஓடுற அந்த கிளைமேக்ஸ் சாங் வேற லெவல். ஸோ இதுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த படத்தை மக்கள் பார்த்து ரசித்தாங்க. எத்தனை பேர்னா 1 மில்லியன் டிக்கெட் வந்து விற்றுருக்குது. இது 8வது இடத்துல. 7வது இடத்துல kanguva, Siruthai Siva Suriya combo. So இந்த படம் எவ்வளோ பெரிய ஹிட் ஆகும்னு நினச்சோம். கிட்டத்தட்ட 1000 கோடி வசூலாக போகுது அப்படின்னு நாம் ஆரம்பத்தில் சொன்னோம். ஆனால் டீம் இல்லை 2000 கோடி வசூலாகும் அப்படின்னாங்க. ஆனால் அதுக்கு அப்படியே உல்டாவாயிடுச்சு. kanguva படம் வெறும் 1.1 மில்லியன் டிக்கெட் தான் விற்றுருக்குது. ஸோ மிகப்பெரிய தோல்வி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 6வது இடத்துல maharaja. உண்மையாலுமே வசூல்லையும் இந்த படம் maharaja தான். விமர்சன ரீதியாகவும் இந்த படத்தை சிம்மாசனத்தில் உட்கார வச்சு மக்கள் கொண்டாடினாங்க, விமர்சனர்களும் கொண்டாடினாங்க. ஸோ இந்த படம் வந்து அபார வெற்றி படம், சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம். 1.4 மில்லியன் டிக்கெட்ஸ் வந்து சோல்ட் ஆகிட்டு இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் kamalhaasanும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரும் இணைந்த indian 2. இப்போ indian 2 கிட்டத்தட்ட kanguva மாதிரி தான் பயங்கரமான பில்டப்போட வந்தாங்க. குறிப்பாக சித்தார்த் எல்லா ப்ரெஸ் மீட்லேயும் பயங்கரமாக பேசி கடுப்பேற்றினார். ஸோ அது மட்டும் கிடையாது, படத்துக்கு ரகுமான் இல்லை அனிருத்தா மியூசிக் அப்படின்னு சங்கர் மேலே கானில் இருந்தாங்க. kamal திமுக படம் kamal மேலே கானில் இருந்தாங்க. சங்கர் ஒரு பிஜேபினால திமுக காரங்கள் திராவிட கூட்டம் சங்கர் மேலே கானில் இருந்தாங்க. இது மாதிரி பல காண்டுகள் சேர்ந்து இந்த படத்துக்கான நெகட்டிவிட்டி பரப்பிட்டாங்க. சரி, அது மட்டும் தான் பிரச்சனை, படமே நல்லா இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த படத்துக்கு 1.59 மில்லியன் டிக்கெட்கள் விற்று தீர்ந்திருக்குது. கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கூட இந்த படத்தோட பட்ஜெட், ஹீரோ, டைரக்டர் எல்லாம் பெரிய படம். ஸோ அப்படி கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் கம்மி அப்படிங்கிறதா உண்மை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துல நம்ம raayan, Dhanush ஏ எழுதி இயக்கி நடித்த ஒரு படம். இந்த படத்தை விமர்சகர்கள்லாம் கழுவி கழுவி ஊற்றினாலும் கூட இளைஞர்கள், நண்டு சிண்டுகள், புள்ளிங்கோகள்லாம் இந்த படத்தை கொண்டாடி தீத்தாங்க. போட்டு இறகு ராயா அப்படின்னு அந்த தொனிலேயே பேசி அந்த படத்துக்கான வெற்றியை வந்து கொடுத்தாங்க. இந்த raayan படத்துக்கு 1.72 மில்லியன் டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்திருக்கின்றன. அடுத்ததாக மூணாவதாக நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanthோட vettaiyanங்கிற படம். தாசே ஞானவேல் இயக்கம் அப்படிங்கிறாலேயே வேற லெவலில் இருக்கும், இன்னொரு ஜெய்பீமா இருக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் ஜெய்பீமாவும் இல்லை, ஜெயிலராகவும் இல்லை. ஸோ ரெண்டும் கட்டான அந்த படம் வந்துச்சு. போதா குறைக்கு மழை, வழக்கம் போல் நெகட்டிவ் ரிவ்யூ, இதெல்லாம் சேர்ந்து இந்த படத்தை வந்து கொஞ்சம் வந்து அந்த டைரக்டர் கூட சமயத்தில் பேட்டி கொடுத்தாரு. உண்மையாலுமே கள்ளிப்பால் ஊற்றி கொண்டுட்டாங்க அப்படின்லாம் வந்து ரொம்ப மனம் வேதனையோடு சொல்லியிருந்தார். இந்த படத்துக்கு வந்து 2.75 மில்லியன் டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்து இந்த படம் மூணாவது இடத்துல இருக்குது. ரெண்டாவது இடத்துல வந்து நாம் யாரும் எதிர்பார்க்கவே இல்லை, அப்படிப்பட்ட ஒரு படம் தான் இருக்குது. வேறு படம் இல்லை, நம்ம தளபதி vijay நடித்த goat படம். என்னது goat படமே ரெண்டாவது இடம் தானா, என்னடா சொல்கிறீங்க அப்படின்னா ஆமாம், அதுதான் உண்மை. இது வந்து பிஎம்எஸ், அதாவது புக் my show, அந்த லிஸ்ட்டை தான் நம்ம சொல்ல போகிறோம். அது மட்டும் கிடையாது, இந்த படத்துக்கும் நம்பர் 1 இருக்கிற படத்துக்கும் டிக்கெட்டுகள் வித்தியாசத்தில் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஸோ இந்த படம் ரெண்டாவது இடத்துல இருக்குது goat. 4.51 மில்லியன் டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்திருக்கின்றன. அப்போது நம்பர் 1 உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம sivakarthikeyanோட amaran படம் தான். rajkumar ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பின் பயங்கரமான ப்ரொமோஷன், முகுந்த வரதராஜோட பயோபிக்குங்கிற அந்த ஒரு சிம்பத்தி கலந்த ஒரு தேசபக்தி கலந்த ஒரு உணர்வு, இதெல்லாம் சேர்த்து இந்த படத்துக்கான ஓப்பனிங் வேற லெவலில் இருந்துச்சு. படமும் நல்லா இருக்கும் பட்சத்தில் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. இந்த படம் 4.8 மில்லியன் டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்து நம்பர் 1 இடத்தை பிடித்துள்ளது. ஸோ இதுதான் பிஎம்எஸ்ல 2024 அதிகமான டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்த டாப் 10 தமிழ் படங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.